வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கொத்தவரங்காயில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். வாரத்தில் ஒரு தடவையாவது கொத்தவரங்காயை நம்மளுடைய உணவுகளில் சமைத்து எடுத்துக்கொள்வது நமக்கு ஆரோக்கியம். ஏன்னா நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் நார்சத்து நமக்கு இருக்க வேண்டியது அவசியம். நார்சத்து உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத கொலஸ்ட்ரால்களை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த நார்சத்து கொத்தவரங்காயில் இருக்குது. மேலும் கொத்தவரங்காயில் நமக்கு வேண்டிய அளவுக்கு அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களான புரதச்சத்துக்கள், கார்போஹைட்ரேட்டுகள், தாதுக்கள் இது எல்லாமே இருக்குது. ஸோ இது நம்மளுடைய உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு ஹெல்ப் பண்ணும். பக்க விளைவுகளே இல்லாமல் நம்மளுடைய உடல் எடையை வந்து ஆரோக்கியமாக நம்ம வந்து பார்த்தோம்னா குறைத்துக் கொள்வதற்கும் அதில் ஆரம்பித்து இன்னும் பல்வேறு மருத்துவ நன்மைகளை கொடுக்கறதுக்கும் கொத்தவரங்காய் காரணமாக இருக்குது. அந்த நன்மைகளை விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய். இந்த நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உடலினுடைய அனைத்து உறுப்புகளினுடைய சீரான செயல்பாடுகளுக்கும் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதுக்கும் உடலில் ரத்த ஓட்டம் சரியான அளவில் இருக்க வேண்டியது அவசியம். இப்போ உங்களுடைய உடலில் ரத்த ஓட்டத்தில் ரத்த சிகப்பணுக்கள் வந்து குறைஞ்சது அப்படின்னு வச்சிங்களேன், அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் வந்து குறையும். ஹீமோகுளோபின் தான் நம் உடல் உறுப்புகள் அனைத்து பாகங்களுக்கும் ஆக்சிஜனை வந்து சப்ளை பண்ணுது. ஸோ அப்படிப்பட்ட ஹீமோகுளோபின் குறையும் பொழுது ஆக்சிஜன் சப்ளை வந்து நமக்கு கிடைக்காததால, ஸோ முழுமையாக கிடைக்காதால என்ன ஆகும் அப்படின்னா மயக்கம், தலைவலி, உடல் வலி, உடல் சோர்வு ஏற்படுவது, உடல் பலவீனமாக இருப்பது, குமட்டல், வாந்தி, சோர்வாக இருக்கக்கூடிய தன்மையோடு சேர்த்து உங்களால் எந்த வேலையிலுமே வந்து கவனம் செலுத்த முடியாத அந்த கவனமின்மையெல்லாம் இருக்கும். இது எல்லாமே அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய்களுக்கான அறிகுறிகள் தான். அனீமியா வருவதற்கான காரணம் இரும்புச்சத்து குறைபாடு தான். அப்போ இரும்புச்சத்து வளமான இருக்கக்கூடிய கொத்தவரங்காய் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இரும்புச்சத்து கிடைக்கும், ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் வந்துடும், அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினும் கரெக்டான லெவலில் இருக்கிறதால நமக்கு வேண்டிய ஆக்சிஜன் சப்ளை கரெக்டான லெவலில் கிடைக்கும். நம்ம சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிப்போம். அனிமியாவுக்கான அறிகுறிகள் எதுவுமே நமக்கு இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தி திறன் ஆரோக்கியமாக நமக்கு மேம்படுத்தப்பட்டு எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் இருக்கிறதுக்கெல்லாம் கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அன்றாடம் நாம் வெளியில் வந்து செல்லும்போது பல வகையான நோய் கிருமிகளினுடைய தாக்குதல்களை எதிர்கொண்டுட்டு இருக்கோம். ஸோ இப்படிப்பட்ட நோய் கிருமிகளால் நமக்கு நோய்கள் ஏற்படாமல் பாதுகாக்கிறது நமது உடலினுடைய நோய் எதிர்ப்பு திறன் தான், அந்த இம்யூன் பவர் தான். கொத்தவரங்காய் நம்மளுடைய உணவுகளில் அதிகம் சாப்பிடும்போது அது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகப்படுத்தி நோய்களிலிருந்து நம்மை பாதுகாக்கும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணுறதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களுமே நம்ம குணப்படுத்திக் கொள்ளலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளுமே வராமல் தடுக்கிறதுக்கான அந்த தன்மை, அந்த நன்மை வந்து நமக்கு கொத்தவரங்காய் வந்து கொடுக்கும். இப்போ எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் இருக்கணும்னா அந்த ஒட்டுமொத்த இம்யூன் சிஸ்டத்தையுமே நம்ம ஸ்ட்ராங் பண்ணிக்க வேண்டியது அவசியம். அதுக்கு கொத்தவரங்காய் சாப்பிடணும். சருமம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நமது சருமம் அப்படின்ற அந்த வெளிப்புற தோல் நமது உடலை பாதுகாப்பதோடு நமக்கு அழகிய தோற்றத்தையும் தருது. கொத்தவரங்காய் வந்து சருமம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு க்யூர் பண்ணுறதுக்கு மிகுந்த உதவி செய்து இதுக்கு காரணம் கொத்தவரங்காயில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள், வேதிப்பொருட்கள் சேதமடைந்த திசுக்களை சருமத்திலிருந்து நீக்கும். ஸோ அதாவது டெட் செல்ஸ்ன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த இறந்த செல்கள், அழுக்குகள், கழிவுகள், கிருமிகள் அதெல்லாமே வந்து நமக்கு ரிமூவ் பண்ணப்படும். அதோட முகத்தில் தோன்றக்கூடிய பிளாக் பிம்பிள்ஸ், கரும்புள்ளிகள், பிளாக் சர்க்கிள்ஸ், கண் கருவளையங்கள், இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நமக்கு இருக்காது. முகப்பொருட்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த சுருங்கிய தோல் அமைப்பு, வயதான தோ சுருங்கிய தோல் தோற்றம், இது எதுவுமே நமக்கு இருக்காது. ஸோ இது எதுவுமே இல்லாமல் மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சர்மம் நமக்கு கிடைக்கும். அதாவது சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸை வந்து பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் நமக்கு வந்து கொடுக்கும். கொத்தவரங்காய் வந்து மலச்சிக்கல் பிரச்சனையை நமக்கு வந்து சரி பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு இந்த வயிற்றில் உணவை செரிப்பதற்கு இருக்கக்கூடிய செரிமான அமிலங்களினுடைய சமநிலை சீர்கெடுவதால் சாப்பிடக்கூடிய உணவுகளை செரிமானம் செய்வதில் அவங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டு மலச்சிக்கல் பிரச்சனை எல்லாம் உண்டாகும். அவங்கெல்லாம் கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து வளமான அவங்களுக்கு அளவில் அவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இப்போ இப்படிப்பட்டவங்களாம் தினமும் உணவுகளில் கொத்தவரங்காயை பொரியலாகவோ கூட்டாகவோ எப்படி சேர்த்துக்கிட்டாலுமே அந்த நார் சத்து அவங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். குடல்களில் மலம் இறுகி போகக்கூடிய பிரச்சனையை கொத்தவரங்காய் வந்து நமக்கு சரி பண்ணிடும். அவங்க உணவுகள் சாப்பிடுவாங்க. உணவுகள் செரிமானமானதுக்கப்புறம் ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் உங்களுடைய குடல்களிலிருந்து வெளியேற்றப்பட்டு மலச்சிக்கல் பிரச்சனை இல்லாமல் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். இதய நோய்கள் வராமல் இருக்கிறதுக்கெல்லாம் கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ இதய நோய்கள் மற்றும் பாதிப்புகள் கொண்டவர்கள் இயற்கை உணவுகளான பழங்கள் மற்றும் காய்கறிகளை அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் கொத்தவரங்காய் வந்து உங்களுடைய இதயத்துக்கு நன்மை அளிக்கும். கொத்தவரங்காய் அடிக்கடி நீங்கள் சாப்பிட்டு வரும்போது அதில் இருக்கக்கூடிய நார் சத்து என்ன பண்ணும் அப்படின்னா பொட்டாசியம் சத்துக்களோட சேர்ந்து நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டத்தை உடல் உறுப்புகளுக்கு பாய்ச்சும். அதே போல் ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகளை வந்து நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய கொத்தவரங்காய் நீக்கிவிடும். ஸோ இதனால் ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவு கிடையாது, நரம்புகளையும் இறுக்கம் கிடையாது. இதனால் ரத்த ஓட்டம் வந்து சீரான அளவில் இதயத்துக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இதயத்திற்கு வேண்டிய ரத்த ஓட்டம் சீரான அளவில் கிடைக்காதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த பக்க விளைவுகளும் இல்லாமல் இதயம் பன்மடங்கு பலம் பெறுவதற்கு இதய துடிப்பு சீராக இருக்கிறதுக்கெல்லாம் கொத்தவரங்காய் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ இந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், எந்த நோயுமே இல்லாமல் நலமாக நீண்ட நாட்களுக்கு வாழணும் அப்படின்னா வாரத்தில் ஒரு தடவையாவது கொத்தவரங்காய் எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.